இரவின் இனிய கீதங்கள், அக்டோபர் இருபத்தி எட்டு. என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்திப்பலியாகவும் இருக்க கடவது. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஓராவது அதிகாரம் இரண்டாவது வசனம். ஒவ்வொரு நாளின் முடிவிலும் நாம் அன்றைய கணக்கை தேவ சந்நிதியில் கிருபாசன தண்டையில் ஒப்புக் கொடுப்போம். நாம் நித்திரைக்கு செல்லும் முன்பாக இன்றைய தினத்தில் எத்தகைய நல்ல சந்தர்ப்பங்கள் தேவனால் கொடுக்கப்பட்டது, அதை எவ்வளவாய் பிரயோஜனப்படுத்தினோம் அல்லது பிரயோஜனப்படுத்தாமலேயே விட்டுவிட்டோம். இந்த சந்தர்ப்பங்களில் கிடைத்த வெற்றி அல்லது தோல்வி, தேவனுக்காக நாம் செய்த தியாக பலி, சுயநலமாய் நடந்து கொண்ட நிகழ்ச்சிகள் ஆகியவைகளில் ஏற்ற வேளையில் தேவன் அளித்த உதவிக்காகவும் கிருபைக்காகவும் நன்றி செலுத்துதல், நமது தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டல், இவையெல்லாம் குறித்து தியானிப்போமாக. நம்முடைய எல்லா குறைவிற்காகவும் கிறிஸ்துவின் புண்ணியத்தின் நிமித்தம் மன்னிப்பை கேட்போமாக. கர்த்தருடைய கிருபையில் அதிக வைராக்கியத்தோடும் விசுவாச உறுதியோடும் தேவனுக்கு சித்தமானால் அடுத்த நாளில் எவ்வித குறைவுமின்றி செய்து முடிக்க தேவ அருளை கேட்போமாக. ரீபிரிண்ட் ரெண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பது.
வணக்கம், இது தி டீப் டைவ். இன்னைக்கு வந்து நீங்க பகிர்ந்து கொண்ட ஒரு குறிப்பு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. இது வந்து ஒவ்வொரு நாளோட கடைசியிலையும் செய்யக்கூடிய ஒரு ஒரு ஆன்மீக பயிற்சி மாதிரி, ஒரு தினசரி சுய பரிசோதனைன்னு சொல்லலாம். குறிப்பா சங்கீதம் நூத்தி நாப்பத்தொன்னு புள்ளி ரெண்டுல வர்ற ஒரு அழகான உருவகத்தை இது பயன்படுத்துது.
ஆமா, என் ஜெபம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கைகளின் எழும்புதல் மாலை பலியாகவும் இருப்பதாக.
சரியா சொன்னீங்க. அந்த ஒரு பழமையான படிமத்தை வச்சுக்கிட்டு நம்மளோட அன்றைய நாளை எப்படி மதிப்பீடு செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க, இதோட கூறுகளை கொஞ்சம் பிரிச்சு பார்ப்போம். இதோட அடிப்படை யோசனை என்னன்னா, ஒவ்வொரு நாளோட முடிவையும் ம், இறைவனோட ஒரு கணக்கை தீர்க்கிற ஒரு நேரமா அணுகிறது.
அந்த ஜெபத்தை ஒரு நறுமண புகை மாதிரி, நம்ம அர்ப்பணிப்ப ஒரு மாலை நேர காணிக்கை மாதிரி பாக்குறது இல்லையா?
ஆமா, அத மனசுல வச்சு இந்த மூலக்குறிப்பு சில படிகளை சொல்லுது. முதல் படி வந்து இறைவனோட கிருபாசனம், அதாவது அவரோட இரக்கமும் அருளும் இருக்கிற இடத்துல அன்னைக்கு நடந்ததோட கணக்க நேர் செய்யணும்.
ஓ.
இதுல எதெல்லாம் கணக்குல எடுக்கணும்னா, நம்ம பயன்படுத்தின வாய்ப்புகள், அப்புறம் நழுவ விட்ட வாய்ப்புகள்.
ம்.
கிடைச்ச வெற்றிகள் இல்ல சந்திச்ச தோல்விகள், சில சமயம் சுயநலமா இருந்திருப்போம், சில சமயம் மத்தவங்களுக்காக தியாகம் செஞ்சிருப்போம். இது எல்லாத்தையும் கணக்கிடணும்.
அதாவது அன்னைக்கு நம்மளோட பர்சனல் லெட்ஜர் மாதிரி அதை சரி பார்க்கறது.
சரியா சொன்னீங்க. ஒரு கணக்கு புத்தகத்தை பேலன்ஸ் பண்ற மாதிரி.
இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு பாருங்க. இந்த கணக்காய்வு வந்து வெறும் தப்பு கணக்கு போடுறது மாதிரி இல்ல.
ம்.
இது ரெண்டு பக்கத்தையும் பார்க்க சொல்லுது. அதாவது நமக்கு கிடைச்ச அருள், வெற்றிகள்னு பாசிட்டிவான விஷயங்கள்.
ஆமா ஆமா.
அதே சமயம் நம்மளோட தவறுகள், தோல்விகள், சில சுயநலமான எண்ணங்கள்னு நெகட்டிவான விஷயங்களையும் பார்க்கணும்.
சரி.
சோ கடவுளுக்கு முன்னாடி ஒரு முழுமையான, ரொம்ப ஹானஸ்டான ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் தேவைன்னு இது சொல்லுது. இது வெறும் லிஸ்ட் போடுறது இல்ல, அந்த நாளோட அனுபவங்களை அதோட நல்லது கெட்டதோட ஏத்துக்கிறது.
மிக சரி. வெறும் கணக்கு பாக்குறதோட இது நிக்கல. இந்த ரிவ்யூக்கு அப்புறம் சில விஷயங்கள் செய்யணும்னு சொல்லுது.
ம் முதலாவது, தேவைப்பட்ட நேரத்துல நமக்கு கிடைச்ச உதவிகளுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்றது.
என்ன மாதிரி? சரி. ஓகே, நன்றியுணர்வு.
ரெண்டாவது, நம்ம செஞ்ச தப்புகளுக்கும் ஃபெயிலியர்ஸுக்கும் மன்னிப்பு கேட்கறது. இங்க வந்து மூலக்குறிப்பு ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை பயன்படுத்துது, நமது இரட்சகரின் பெயரிலும் தகுதியிலும் மன்னிப்பு கேட்கணும்னு.
ம். ஆமா, அத கவனிச்சேன். அதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு.
ஆமா, அது ஒரு மாதிரி நம்மளோட தகுதியால இல்ல, ஒரு மீடியேட்டர் வழியா கடவுளோட மன்னிப்பை தேடுற மாதிரி இருக்கு இல்லையா?
ம். இது ஒரு பொறுப்பேத்துக்கிற ஸ்டெப்னு சொல்லலாம்.
கண்டிப்பா. இத இன்னும் கொஞ்சம் பெரிய படத்துல வச்சு பார்த்தோம்னா, இதோட நோக்கம் வந்து வெறும் கடந்த காலத்தை அசை போடுறது மட்டும் இல்ல.
சரி.
இது எதிர்காலத்தையும் பாக்குது. மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் அடுத்த நாளுக்கான ஒரு ஒரு வாக்குறுதி பத்தி பேசுது.
ஓ, அடுத்த நாளுக்குமா?
ஆமா, அடுத்த நாள் அதிக விசுவாசத்தோடையும் வைராக்கியத்தோடையும் செயல்பட இறைவனோட கிருபையால வாக்குறுதி அளிக்கணும்னு சொல்லுது.
அந்த இறைவனோட கிருபையாலங்கிறது முக்கியமா படுது.
எக்ஸாக்ட்லி. அதாவது அடுத்த நாள் நல்லா பண்றதுங்கிறது நம்மளோட ஓன் ஸ்ட்ரென்த்ல மட்டும் இல்ல, அதுக்கும் கடவுளோட ஹெல்ப் வேணும்னு இது உணர்த்துது.
புரியுது.
சோ கடந்த கால சிந்தனைய எதிர்கால நோக்கத்தோட கனெக்ட் பண்ணுது. நம்ம முயற்சியை கடவுள் அருள நம்பி இருக்கிறது கூட சேர்க்குது. இது ஒரு சைக்கிள் மாதிரி.
ஆக சுருக்கமா சொன்னா இது என்ன சொல்ல வருது? இது வந்து நம்ம நாளோட முடிவை ஒரு ஸ்ட்ரக்சர்டா அணுகிறதுக்கான ஒரு வழிமுறை.
ம்
முதல்ல சுய பரிசோதனை, அப்புறம் கடவுள்கிட்ட ஒரு அக்கவுண்டபிலிட்டி, நன்றி சொல்றது, மன்னிப்பு கேக்குறது, அதுக்கப்புறம் ஒரு புதுப்பிக்கப்பட்ட கமிட்மெண்ட்டோட அடுத்த நாளை பார்க்க ரெடி ஆகுறது.
சரிதான்.
இது எல்லாமே அந்த சங்கீதம் சொல்ற மாதிரி கடவுளுக்கு நாம குடுக்கற ஒரு புனிதமான காணிக்க, தூபம் மாதிரி, மாலை பலி மாதிரி.
ம்
உங்களுக்கும் கூட ஒரு நாளோட அனுபவங்களை அர்த்தமுள்ளதா மாத்தவும், ஒரு அமைதியோட தூங்க போகவும், அடுத்த நாளுக்கு தெளிவா தயாராகவும் இது ஒரு ஃப்ரேம்வொர்க்கா இருக்கலாம்.
நிச்சயமா. இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா?
சொல்லுங்க.
இவ்ளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ், இவ்ளோ வேகம் இருக்கிற இந்த காலத்துல ஒவ்வொரு நாளோட கடைசிலையும் இப்படி ஒரு இன்ட்ரோஸ்பெக்ஷனுக்கு, ஒரு உள்நோக்கிய பயணத்துக்கு நேரத்தையும் மனசையும் ஒதுக்குறது எந்த அளவுக்கு பிராக்டிக்கல்?
ம் ம், நல்ல கேள்வி.
ஒருவேளை அப்படி முடிஞ்சா கூட, இந்த தினசரி கணக்காய்வுங்கிறது ஆன்மீக வளர்ச்சிங்கிறத தாண்டி நம்மளோட மன ஆரோக்கியம், செல்ஃப் டிசிப்ளின் இல்ல ஓவரால் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்ல கூட என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி நீங்க தொடர்ந்து யோசிக்கலாம்.